சம்பா நடவு நட்ட வயல்கள் முற்றிலும் நீரில் மூழ்கி உள்ளதால் விவசாயிகள் பெரும் வேதனை அடைந்துள்ளனர். தஞ்சையை அடுத்த கல்லம்பெரம்பூர், குணமங்கலம், சித்திரக்குடி ஆகிய கிராமங்களில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இளம் நடவு பணிகள் முடிந்து சில நாட்களே ஆகியுள்ள நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த மழையால் வயல்கள் முற்றிலும் நீரில் மூழ்கியது. விவசாயிகள் தெரிவிக்கையில் சரியான முறையில் தூர்வாராததால் இந்த ஆண்டு சம்பா நடவு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் வேளாண் துறை அலுவலர்கள் பாதிக்கப்பட்ட வயல்களை பார்வையிட வரவில்லை என்றும் சம்பா நடவு நட்ட வயல்கள் முற்றிலும் நீரில் மூழ்கி உள்ளது என்றும் வடிகால் சரியாக பராமரிக்கப்படாததால் இளம் நடவு பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். சுமார் ஐநூறு ஏக்கர் நிலங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது என்றும் தொடர்ந்து மழை பெய்ததால் சம்பா பயிர் பாதிக்கப்படும் என்றும் வாய்க்கால்களை தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.
நேற்று மழை பெஞ்சதில் வய நட்ட வய பறிக்கிற நாற்று எல்லாம் முழுகி கிடக்கு. இதுக்கு காரணம் வடிகாலெல்லாம் தூர் வாராது தான் காரணம். இல்லாட்டி இந்த ஊரில் வெள்ளமே வராது. இந்த ஊருக்கு ஏரி வந்து ஒரு அறநூறு ஏக்கர் உள்ள ஏரி, அந்த ஏரியில் தண்ணி தேக்க முடியல. அதுக்கு காரணம் தூர் வாரலை. வடிகாலெல்லாம் தூர் வாரவே இல்லை. அதுதான் மெயின் காரணம். கள்ளப்பெரம்பூரில் நட்ட ஆயிரம் ஏக்கர் இன்னைக்கு முழுகி கிடக்கு.